Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் நான் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷப ராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ஏப் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு நாற்பது வரையும் அவர் ரிஷப ராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் பதினாறுக்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்னா கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதமே உள்ளே நுழைஞ்சிட்டாரு. ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் பன்னெண்டு ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயணிற்று பயிற்று வந்திருக்கிறேன் பயிற்று வந்திருக்கேன். ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி ஒன் ஹவர் கிளாஸ் வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது ஜாதக உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போது, எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்த அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து செயல்பட போகிறார். ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு இயக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, குரு மங்கள யோகம் நம்ம சொல்லுவோம். செவ்வாய் குரு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத முதலில் பார்ப்போம். உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதேனும் வில்லங்கங்கள், ஏதேனும் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள், அல்லது யாராச்சும் ஒரு தடையை ஏற்படுத்த வேண்டும்ங்கிற சூழ்நிலையில் நடுவில் நின்று உங்களுக்கு பிரச்சனை உண்டு பண் உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு ஒரு நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி நீங்கள் பயணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் இருக்க போதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய அப்பா வழி உறவு வழி மூலமாக, அப்பா அல்லது அப்பாவோட சொந்தக்காரங்க மூலமாக உங்களுக்கு நல்ல விதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டு. எங்கள் அப்பா என்னை பார்க்கவே மாட்டேங்காரு, எங்கள் அப்பா என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எங்கள் அப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க, எங்கள் அப்பா என் மேலே அதிகமான பாசம் காட்டுறாங்க அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட உறவு முறைன்னு சொல்லும்போது தாத்தா, சித்தப்பா, பெரியப்பா, மாம், அத்தை இப்படிலாம் நிறைய உறவுகள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த உறவுகள்லேருந்து ஏதாவது உறவு உங்களுக்கு நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சப்போர்ட்டாக, உறுதுணையாக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு அவங்களை செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக ஏற்படுத்தும். அப்பா வழி உறவே என்னன்னே தெரியல, எங்கள் அப்பாவோட உறவு எங்கே இருக்குன்னே தெரியலன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அல்லது எங்கள் அப்பா வழி உறவு இருந்தும் எனக்கு ஒரு உபயோகம் இல்லைன்னு சொல்லி நினைக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டு. எங்கள் அப்பா வழி உறவு இவங்க தானா, இவங்களே எங்களுக்கு நல்லா செஞ்சாங்க பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் மனசார நினைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் புதிய முயற்சிகள், நீங்கள் முயற்சி எடுக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு தைரியமான நபர். அப்படிப்பட்ட உங்களுக்கு புதிய முயற்சிகளில் கடந்துக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத காலமாக எந்த முயற்சி எடுத்தாலும் தடை, எந்த முயற்சியை எடுத்தாலும் ஒரு போராட்டம். அந்த சூழ்நிலையிலிருந்து விலகி உங்களுடைய புதிய முயற்சியில் நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நீங்கள் சந்திப்பீங்க. நம்பிக்கையோடு இருக்குங்க, என்னோட புதிய முயற்சியில் மாற்றம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் பங்கு சந்தை சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அல்லது பங்கு சந்தை செய்யக்கூடிய நம்மளுடைய தனுசு ராசினியர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகுது. அதே போல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் அதிவிதமான லாபங்கள் உண்டு. மிகப்பெரிய ஒரு புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை சந்திப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது. அதே போல் கடன் பிரச்சனைங்கிறது எல்லாருக்குமே பன்னெண்டு ராசி நேர்களில் கோடான கோடி நேர்கள் இருக்காங்க. ஸோ இதில் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கடன் சுமையிலிருந்து ஒரு நல்ல விதமான மாற்றம் உண்டு. கடன் சுமை ரொம்ப அழுத்தமாக இருக்குது, கடன் சுமையிலிருந்து எப்போ தான் வெளியே வருவேன் அப்படின்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கடன் கொஞ்சமாச்சும் குறையும். ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குன்னா அதில் ஒரு பாதியாக குறையக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அதே போல் பெண்கள் வழி மூலமாக உங்களுக்கு நன்மையான காலகட்டம். ஏதாவது புதிய ஒரு உறவு வரும், அல்லது பெண்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு இருக்கேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அது சகோதரர் சகோதரியாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்கள் தாயாராக இருக்கலாம், அல்லது உங்களோட பணிபுரியும் உங்களுடைய சக தோழியாக கூட இருக்கலாம். ஸோ பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உண்டு. மனைவியாக கூட எடுத்துக்கலாம், காதலியாகவும் எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டேன் சரியா. அப்புறம் என்னடா அது அதை ரெண்டையும் சொல்லலை நீங்கள் நினச்சிக்க கூடாது. உங்களுடைய பெண்கள் உங்களுக்கு உறுதுணையாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க மூலமாக நல்ல விதமான லாபங்கள் ஏற்படும். அதே போல் பொருளாதாரத்தில் நல்ல விதமான முன்னேற்றங்கள் உண்டு என பார்க்கிறோம். உங்களுடைய இளைய சகோதரருக்கு இருந்த பிரச்சனைகள் விலக போதுங்க. உங்கள் உங்களுக்கும் இளைய சகோதரருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அல்லது உங்கள் இளைய சகோதரனுக்கே தேவையில்லாத ஒரு சகோதர சகோதரிகளுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய ஜாதக ரீதியாக அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த நிலையிலிருந்து அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தான் எனக்கு உதவி உதவியாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வருவதற்கான காலகட்டமாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆன்மீக பயணம் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை நோக்கியும் உண்டு, தன்னுடைய தேடலை நோக்கியும் உண்டு. ஸோ ரெண்டுமே நீங்கள் என்ன யோசித்து போகிறீங்களோ அதனுடைய தன்மையில் சரியான ஒரு ரிசல்ட் உறுதியாக கிடைக்கும் என பார்க்கிறோம். ஓகே, இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஸ்டொமக் பெயின் வரலாம், அல்லது ஃபுட் பாய்சன் ஆகலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா வயிறில் வலி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியான மருத்துவரை நீங்கள் நாடி அதை கரெக்டாக பின்பற்றீங்கன்னா உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதிகமாக பிரச்சனை வராது. உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களில் ரொம்ப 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 கவனம் செலுத்தணும். அசால்ட்டாக உணவு பழக்க விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தாமல் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டொமக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும் என குறிப்பிட்டுக் கொள்கிறேன். கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும். அந்த கருத்து வேறுபாடுகளை உட்கார்ந்து பொறுமையாக நிதானமாக பேசுனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வராமல் அதை வந்து சுமூகமாக முடிக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம் என பார்க்கிறோம். ஓகே, இந்த மாதத்தின் நமது தனுசு ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் மூணு முப்பது மணி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. இந்த காலகட்டங்களை கொஞ்சம் நிதானமாக முடிவெடுங்க. இது ஆரம்பத்தில் உங்களுக்கு ஏற்படுகிற சந்திராஷ்டமம். அதே போல் இந்த மாதத்தின் இறுதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த குறிப்பிட்ட கால சந்திராஷ்டமம் அளவு வரும்பொழுது எந்த ஒரு புதிய முயற்சிகளும் எடுக்காமல் நிதானமாக இருந்து பொறுமையாக செயல்பட்டீர்கள் என்றால், சரியான முறையில் வழிபாடுகளை பின்பற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து தப்பிச்சு கொண்டு உங்களுக்கு ஏற்படும் தடைகளிலிருந்து விலகி நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தனுசு ராசினியர்கள் உறுதியாக சந்திப்பீர்கள் என குறிப்பிடுகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அதிசயம் நிகழ்த்தும் யட்சினி, கருங்குட்டி, ஜின் போன்ற அனைத்து தெய்வங்களையும் கண்ணில் காண்பித்து பேச வைத்து கொடுக்கப்படும். அதோடு செய்வினை ஏவல் பிரச்சனைகளில் இருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலகி ஒன்று சேர, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் வெற்றி கொடி நாட்ட, குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்க, சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.